வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது வல்லாரைக்கீரை கூட்டு. வல்லாரைக்கீரை பல மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த பல மருத்துவ குணங்கள் நிறைந்த வல்லாரையை நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். வல்லாரைக்கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். வல்லாரைக்கீரை கூட்டு செய்கிறதுக்கு ஒரு கட்டு வல்லாரைக்கீரை எடுத்து காம்பு நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன். வல்லாரைக்கீரை பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சு, சின்ன வெங்காயம் ஒரு 15-20 வெங்காயம் இருக்கும். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சு, ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சு, பாசிப்பருப்பு கொஞ்சம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு அரை ஸ்பூன், சாம்பார் பொடி, குழம்பு பொடின்னு சொல்லுவாங்க, எல்லா இதுக்கும் போடக்கூடிய பொடி சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்து வரும்போது ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குன்னா சின்ன வெங்காயம் போட்டேன். பாதி வதங்கிடுச்சு. முதல்ல சொல்லாமல் விட்டேன். 4 பல் பூண்டு நசுக்கி எடுத்தேன். அது வெங்காயத்தோடு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிட்டு பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டுடலாம். எல்லா கூட்டுக்கும் நான் தக்காளி போட மாட்டேன். இது கொஞ்சம் லைட்டாக சிறு கசப்பும் துவர்ப்புமாக இருக்கும். அதை குறைக்கிறதுக்காக தக்காளி போட்டிருக்கேன். உங்கள் விருப்பம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா தக்காளி போடாமல் விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நறுக்கி வச்ச வல்லாரைக்கீரையை போட்டுடலாம். வல்லாரைக்கீரையை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம குழம்பு பொடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதிலே போட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டேன். கொஞ்சமாக தண்ணி, இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வல்லாரைக்கீரை எவ்வளோ நேரம் வெந்தாலும் நசுங்கி வராது. ஹைப்ரிட் வேறு. ஓரளவு கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா, ஏன்னா வல்லாரைக்கீரை நம்ம பச்சையாகவே சாப்பிடக்கூடிய கீரை, சாலடாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். அதனால் ரொம்ப குழைய விட்டு நம்ம பருப்பு போடணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் வதங்கி தண்ணி ஊற்றி இது பண்ணோடனே பருப்பு போட்டுடலாம்.
பருப்பு போட்டு நல்லா கிளறிடலாம். வெந்த பருப்பு போட்டு பருப்பு ஃபுல்லாக கரைஞ்சி போயிடுச்சு. ஒரு கொதியும் கொதிச்சிடுச்சு. தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுடலாம். தேங்காய் துருவல் நம்ம விருப்பம், போட்டாலும் போடலாம், போடலைனாலும் இல்லை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஒரு கலர் கிளறிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். நல்லா சுவையான ஆரோக்கியமான வல்லாரைக்கீரை கூட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். பல மருத்துவ குணங்கள் நிறைந்த வல்லாரைக்கீரையை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய கீரை. இதே மாதிரி நீங்கள் வல்லாரை கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.